என்ன கஸ்தூரிமா, என்ன சாப்பாடு இன்னைக்கு?
இன்னைக்கு ரேஷன் அரிசி.
ரேஷன் அரிசி சாப்பாடுனாலும் நல்லா தானே இருக்குது, நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது.
நல்லா தான் இருக்கு, காலு தான் வலிக்குது.
சரி, குழம்பு
கால் வலிக்கு. குழம்பு புளி குழம்பு.
ஓப்பன் பண்ணுங்க டப்பாய.
ஒரு டப்பாயில் போட்டேன், ஊற்றுனேன்.
அது இவ்வளோ குழம்பு
அதானே.
நிறையா குழம்பு.
என்ன புளிக்குழம்பு?
கத்திரிக்காய், தக்காளி, ரெண்டு மிளகா, ரெண்டு வெங்காயத்தை போட்டு ஏதோ வச்சோம்.
ஆ ஆ கூட்டு
ரெண்டு கருவாட்டை போட்டு வதக்கினேன் ஐயா.
கருவாடு வதக்கல், வெங்காயம் போட்டு வதக்குனதா?
ஆமாம், வெங்காயம்.
ஸ்பெஷலு.
ஆமாம், வெங்காயத்தை போட்டு ரெண்டு வத்தப்பொடியை போட்டு அந்த மணிக்கு வதக்கி வச்சாச்சு.
ஆ இப்போ இங்கிட்டு ஒரு டப்பாவில் இதுவும் கருவாடு மாதிரி இருக்குது.
அது கருவாட்டு வஞ்சரம் ஒரு ஆள் கொடுத்துச்சு.
இது யார் ஐயர்க்கா கொடுத்தா சாப்பாடா?
ஆமாம் ஆமாம்,
இது கருவாடு வெங்காயம் போட்டு ஒரு மாதிரி இது மாதிரி இருக்கே.
அது அவங்க மஞ்சள் சீரகம் போட்டு
தேங்காய் தேங்காய்.
மஞ்சள்.
அவிச்சிருக்காங்க.
ஓஹோ, சரி சரி, ஓகே, சிறப்பு.